ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுமலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் முப்பத்தி ஏழு. இவ்வளவு நேரம் அரட்டை அடித்து கொண்டிருந்தவளுக்கு இப்போ தான் குளிக்கணும்னு தோணுதா? டென்ஷன் ஏத்துறா காலையில். இதனால தான் திவ்யா இவளை அவள் அறைக்குள்ளே சேர்க்கவே மாட்டேங்கிறா என்று புலம்பியவன், இனியா சீக்கிரம் வா, எனக்கு டைம் ஆச்சு என்று அவளை வெளியே இருந்து விரட்டுவான். அதற்கெல்லாம் அசையும் ஆளா இனியா? முன்பாவது அவன் கோபத்தை கண்டு பயப்படுவாள். இப்போ அதுவும் இல்லை. கூடவே இருந்ததால் பயம் தெளிந்து விட்டது. காதம்பரிக்கு புரிந்துவிட்டது, இனியாதான் இளிச்சவாச்சி, அவ மூலம்தான் அந்த குடும்பத்திற்குள் நுழைய வேண்டும் என்று. அதனால் இனியாவை சந்திக்க குழந்தையுடன் மருத்துவமனைக்கு சென்றாள். இனியா பொது மருத்துவம் பார்க்கிறவள். உடம்பு சரியில்லை என்று பொய் சொல்லி விட்டு போய் பார்க்கலாமே. எனவே எளிதாக நினைத்து மருத்துவமனைக்கு சென்றாள். அங்கே டாக்டர் இனியாவை பார்க்கணும் என்று சொன்னதுமே ஏன், எதுக்கு என்று கேட்டது மட்டுமில்லாமல், இன்னைக்கு நீங்கள் டாக்டரை பார்க்க முடியாது, இனிமேல் வரும்போது டாக்டர் இருக்காங்களான்னு கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க என்றார்கள். சரி, இனியா வரல போல என்று நினைத்து திரும்பி போன காதம்பரி பல முறை இனியாவை பார்க்க போனிலும் நேரில் வந்து கேட்டும் இனியா இல்லை என்றுதான் சொன்னார்கள். காரணம் பைரவி மற்றும் சிவராஜ் தான். ஆனால் இனியாவின் மனதில் காதம்பரியின் குழந்தை பற்றிய எண்ணம் மண்டைக்குள் அவ்வப்போது குடைந்து கொண்டுதான் இருந்தது. அதை அவள் வெளியே காட்டிக்கலை. இன்னும் ஏன் நாம் இங்கே இருக்கணும், நாம் நம்ம வீட்டுக்கே போகலாமே என்று இனியாவிடம் கேட்க, இல்லை மாமா, கொஞ்ச நாள் போகட்டும் என்றாள். இன்னும் என்ன, அதுதான் என் பொண்ணு தெளிவாகிட்டாளே, அந்த காதம்பரியும் போயிட்டா, அப்புறம் என்ன என்று சற்று கோபமாக கேட்க, அந்த குழந்தை என்று இனியா இழுக்க, என்ன சந்தேகப்படுறியடி என்று அவன் கோபமாக கேட்க, சேச்சே, அப்படி இருந்தா ஏன் நீங்க ரெண்டு பேரும் பிரிய போறீங்க என்றவளை முறைத்தான் தயாகரன். சரி, எங்கே இருந்தா தான் என்ன, பொண்டாட்டி பிள்ளை கூடத்தானே இருக்கிறோம் என்ற நிம்மதியில் தயாகரன் இனியாவும் நெருங்கி பழகி இயல்பான கணவன் மனைவியாக மாறினார். ரெண்டு பேரும் விட்டால் இயல்பான கணவன் மனைவியாக மாறினார்கள். ரெண்டு பேரும் உடலில் உடலால் பிரிந்து இருந்தாலும் மனதால் இணைந்துதான் இணைந்துதான் இருந்தார்கள். இனியா மிக எளிதாக கணவனை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் தயா காதம்பரியோடு காதலுடன் வாழ்ந்தவன். இன்று சட்டப்படியும் மனதாலும் பிரிந்து விட்டாலும் உடனே இனியாவை மனைவியாக ஏற்பது அவனுக்குத்தான் மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் இனியாவின் சிறு வயது கஷ்டங்களை கேட்டவனுக்கு இனியும் அவள் எதற்காகவும் தவிக்கக்கூடாது என்று நினைத்தவன் மெல்ல மெல்ல அவளை அவனுக்குள் குடியேற்றினான்.
எல்லாம் நன்றாக போய்க்கொண்டு இருந்த போதுதான் அந்த விபத்து நடந்தது. தயாகரனுக்குத்தான் ஃபோன் வந்தது. சார், ஹைவேஸில் நடந்த கார் விபத்தில் சிக்கிய குடும்பத்தில் ஒரு பெண், பேர் காதம்பரி, ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, உங்களை பார்க்க விரும்புகிறாங்க, உடனே ஜிஹெச் வாங்க என்று போலீசார் சொல்ல ஒரு நொடி ஸ்தம்பித்து நின்ற தயாகரன் அடுத்த நொடி காரில் பறந்தான். போகும்போதே இனியா, சிவராஜ் இவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியவன் சென்றபோது காதம்பரி ஆபத்தான கட்டத்தில் இருக்க அவள் அம்மா அப்பா சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார்கள். தயாகரன் சென்று சேர்ந்தபோது இனியாவும் வந்துவிட்டாள். இருவரும் தான் காதம்பரியை சென்று பார்க்க உடலெங்கும் கட்டு போடப்பட்டு கண்மூடி கிடந்த காதம்பரியை கண்ட தயாகரன் பார்த்த நிமிடம் கதறிவிட்டான். அவன் அழுகை குரல் கேட்ட கேட்டோ இல்லை அவன் வரவுக்காக காத்திருந்தாலோ காதம்பரி கண் திறந்து பார்த்தபோது தயாகரன் மட்டுமில்லை, இனியாவும் அழுது கொண்டுதான் இருந்தாள். இனியா ஏற்கனவே இளகிய மனம் கொண்டவள். இப்ப அவள் கண்முன் அவள் கணவன் அழுததைக் கண்டவளுக்கு தன்னை அறியாமல் அழுகை வந்தது. அழுதாள். காதம்பரியின் நிலையை கண்டும் அழுதாள். சற்று நேரம் தயாகரன் அழுவதை ஆசையுடன் பார்த்த காதம்பரிக்கு நிம்மதியாக நிறைவாக இருந்தது. என்னதான் என்னை பிரிந்தாலும் வேண்டாம் என்றாலும் அவனுக்குள் என்மேல் பிரியம் இருக்கு என்று சந்தோஷப்பட்டவள் மெல்ல அவள் கை தூக்கி இனியாவை தொட சட்டென அவள் கையை பிடித்து கொண்டு இனியா ப்ளீஸ் பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது என்று அவள் கைகளை பிடித்து கொள்ள திக்கி திணறிய காதம்பரி, எம் ஏ எம் மகளை ஓம் பொறுப்புல விடுறேன், அவளுக்கு யாரும் இல்லை, பெற்ற நானும் இதுவரை அவளை சரியா பார்த்துக்கலை, இப்ப அவ இந்த உலகில் அனாதையா நிற்கிறா, என் தயாவையும் என் மகளையும் நல்லா பார்த்துக்க என்ற போதே அவள் உயிர் பிரிந்து விட்டது. தயாகரனும் இனியாவும் அழுது கதற சிவராஜ் வந்துவிட்டான். தயாகரன் ஃபோன் பண்ணிய போது ஒரு ஆப்ரேஷன் செய்ய கிளம்பியதால் யாரிடமும் அவனால் விட்டு வர முடியாததால் இனியாவை அனுப்பிவிட்டு ஆப்ரேஷனை நல்லவிதமாக முடித்து கொண்டு வந்தபோது காதம்பரி இறந்து விட்டாள். அங்கிருந்த போலீசிடம் விபத்து பற்றி விசாரித்தான். திருமணத்திற்கு சென்றுவிட்டு வந்தபோது கார் பேலன்ஸ் தவறி அருகில் இருந்த பள்ளத்தில் தலைகுப்புற விழுந்து பெரியவர்கள் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிர் பிரிந்துவிட்டது. இந்த பெண் சீரியஸாக இருந்தார் என்றார்கள். குழந்தையை பற்றி கேட்க காரில் எந்த குழந்தையும் இல்லை என்றார்கள். அதன் பின் சிவராஜ் பொறுப்பை தன் கையில் எடுத்துக்கொண்டு ஏற்பாடுகள் செய்தான். பைரவிக்கு தகவல் சொன்னான். தயாகரனின் நண்பர்களுக்கு தகவல் சொன்னான். இனியா தயாகரனை தேற்றினாள். போஸ்ட்மார்ட்டம் முடிந்து மூன்று பேரும் உடல்களையும் எடுத்துக்கொண்டு காதம்பரியின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கேதான் அவளின் உறவுகள் நண்பர்கள் விஷயம் கேள்விப்பட்டு கூடிவிட்டார்கள். இந்த ஊர் உலகத்தை பொறுத்தவரை அந்த குழந்தை தயாகரனின் குழந்தை. எனவே உறவுக்காரர்கள் அனைவரும் காதம்பரியின் இறுதி காரியங்களை தயாகரன்தான் செய்யணும் என்றார்கள். தயாகரன் இனியாவை பார்க்க, செய்யுங்க மாமா என்றாள். அவன்தான் மூவருக்குமே காரியங்கள் செய்தான். பைரவி ஆல்பர்ட் வந்தார்கள். தமயந்தி அம்மாவும் பெரிய மனுஷியாக மகனுக்கு துணை நின்றார். எல்லா காரியங்களும் பதினாறாம் நாள் முடிந்து விட்டது. அதுவரை இனியாவும் அந்த வீட்டில்தான் தயாகரனுடன் இருந்தாள். குழந்தையை எப்போதும் வேலையாட்கள்தான் பார்ப்பார்கள் என்பதால் அது சமத்தாக யார் தூக்கினாலும் போகும். சாப்பாடு பால் கொடுத்தா சமத்தா சாப்பிடும். மற்றபடி அது தாயை தேடலை. இதுவும் நல்லதுதான். இல்லையென்றால் இவ்வளவு சின்ன குழந்தை தாய்க்காக அழுதால் என்ன செய்ய முடியும்? இனியா நன்றாக பார்த்து கொண்டாள். பதினாறாம் நாள் காரியம் முடிந்த பிறகு மொத்த குடும்பமும் அமர்ந்து அடுத்து என்ன செய்வது என்று பேசிய போதுதான் தயாகரனுக்கு தலையில் யாரோ ஓங்கி கொட்டின மாதிரி விஷயம் புரிந்தது. ஆக காதம்பரி என்ன ஆசைப்பட்டாலோ அதை செத்த பிறகும் நிறைவேற்றி கொண்டாள். இந்த குழந்தையை நான் ஏத்துக்கலை என்றுதான் அவள் என்னை விட்டு பிரிந்தாள். இப்ப கடைசியா குழந்தையை எங்கிட்டேயே விட்டுட்டு போயிட்டா என்ற உண்மை புரிந்தது. அத்தனை நாள் அவளை இழந்ததுக்கும் அவளுடனான காதல், கல்யாணம், குடும்ப வாழ்க்கை என்று நடந்ததை நினைத்து கொண்டு இருந்தவனுக்கு அந்த குழந்தையின் எண்ணமே வரலை. அதுதான் உண்மை. அதே வீட்டில் குழந்தை இருந்த போதும் கண் பார்த்தாலும் கருத்தில் பதியலை. ஆனால் நிதர்சனம் இப்பத்தான் அவனுக்கு புரிந்தது. குழந்தையின் பெயரில் காதம்பரியின் சொத்துக்களை மாற்றி அதை ஒரு வக்கீலின் பொறுப்பில் ஒப்படைத்தான் ஆல்பர்ட். சும்மாவே ஆடும் சாமி கொட்டு சத்தத்தை கேட்டால் சும்மா இருக்குமா? அப்படித்தான் இருந்தது இனியாவின் நடவடிக்கை. குழந்தையை நான் தான் வளர்க்கப் போறேன் என்றாள். ஆமா, அதுதானே நியாயம். அந்த பிள்ளையின் அப்பாவை தானே நீ கல்யாணம் பண்ணி இருக்காய். அப்ப நீதான் இந்த பிள்ளையை வளர்க்கணும் என்று காதம்பரியின் உறவுகள் சொல்ல இப்ப தயாகரனுக்கு கோபம் வந்தது. யாரிடம் காட்டுறது? அடக்கி கொண்டான். பைரவி அமைதியாக, சரி நீயே வச்சுக்க, இப்ப கிளம்பலாமா என்று உறவினர்களிடம் சொல்லிக்கொண்டு தயாகரன் வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். தயாகரன் தமயந்தி இருவருக்கும் குழந்தை இங்கே இருப்பது பிடிக்கலை என்றாலும் வேறு வழி இல்லையே என்று அமைதியாக இருக்க, இங்கேயும் வேலையாட்களிடம்தான் குழந்தை இருந்தாள். இனியா வீட்டில் இருக்கும்போது குழந்தையை பார்த்து கொண்டாள். குழந்தையை பெட்ரூமிற்குள் கொண்டு வரக்கூடாது என்று தயாகரன் கடிந்து கொண்டான். திவ்யாவிற்கும் பிடிக்கலை. ஆனால் அந்த குழந்தைக்கு யாரும் இல்லையே என்றுதான் பொறுத்து கொண்டார்கள். இனியா எப்போதும் போல்தான் இருந்தாள். ஆனால் கணவன் மனைவிக்குள் ஒரு விலகல் தானாக வந்துவிட்டது. இதை கவனித்த தமயந்திக்கு வருத்தம். தன் மகனுக்கும் மருமகளுக்கும் விடிவு காலமே வராதா என்று. குழந்தையை அவரும் தயாகரனும் வெறுக்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை. இதை இனியாவும் புரிந்து கொண்டாள். இதனால் அவளுக்கு மன வருத்தம். நான் வளர்ந்த மாதிரியே இவளும் வளர்கிறாளே என்ற வருத்தம். ஆனாலும் குழந்தை மேல் பிரியமாக இருந்தாள். தமயந்தி அம்மா மூலம் வீட்டில் நடப்பதை கேள்விப்பட்ட பைரவி முப்பதாம் நாள் ஆன பிறகு காதம்பரிக்கு சாமி கும்பிட்டுவிட்டு இனியாவிடம், இந்த குழந்தையை நானும் ஆல்பர்ட்டும் தத்து எடுத்து வளர்க்க போறோம் என்றார்கள். அதை கேட்டதும் அப்பாடி என்று இருந்தது தயாகரனுக்கும் தமயந்திக்கும். ஆனால் இனியா புரியாமல் பைரவியை பார்க்க, என்னடி ஏன் இப்படி பார்க்குற? ஏற்கனவே உன் அத்தானோட ஆசை பற்றி உனக்கு தெரியும் தானே, ஒரு பெண் குழந்தையை தத்து எடுத்து வளர்க்கணும் என்று. அதனால் தானே நான் இன்னொரு குழந்தை பெத்துக்கலை என்றதும், ஆமாக்கா, ஆனால் இந்த குழந்தையை ஏன் எடுக்கணும் என்று புரியாமல் கேட்க, வா என் கூட என்று தோட்டத்திற்கு அழைத்து சென்றவள் இந்த குழந்தை காதம்பரியை மட்டும் ஞாபகப்படுத்தலை, தயாகரனின் இயலாமையை குறையையும் அவருக்கு ஞாபகப்படுத்துகிறது. இதனால் அவருடைய நிம்மதி பறிபோகுது. தமயந்தி அம்மா மகனின் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீயே சொல்லு, உன்னை தவிர யாரும் இந்த குழந்தையை இங்கே விரும்பலை, அதே சமயம் வெறுக்கவும் இல்லை. வளர வளர குழந்தைக்கும் அது புரியும். எந்த ஒட்டுதலும் இல்லாமல் இந்த குழந்தை இங்கே வளர்வதை விட என் மகளா வளரட்டுமே, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா என்றதும், ஐயோ அக்கா ஏன் இப்படி பேசுறீங்க? உங்ககிட்ட இவ வளர்ந்தா நல்லதுதான், ஆனால் காதம்பரி என்கிட்ட தானே பொறுப்பா ஒப்படைச்சிட்டு போனா என்று அவள் தயங்க, ஏன் உன்னோட மற்ற பொறுப்புகளை நான் ஏற்றுக்கிட்ட மாதிரி இந்த குழந்தையையும் ஏற்றுக்கிறேன். இவ இன்னொரு இனியாவா வளரக்கூடாது, இங்கே உன்கிட்டே வளர்ந்தா அவ இப்படித்தான் வளருவா என்று பேசி பேசி இனியாவை கரைத்து ஒரு வழியாக ஒரு நல்ல நாளில் தயாகரனின் நண்பர்களின் குடும்பமும் சில உறவுகளின் முன்னணியில் பைரவி ஆல்பர்ட் சட்டப்படி அந்த குழந்தையை தத்து எடுத்து கொண்டார்கள். பெங்களூருக்கு குழந்தையை தூக்கிச் சென்றார்கள். பைரவியை நன்றியுடன் வணங்கினான் தயாகரன். தனக்காகத்தான் இந்த முடிவை பைரவி எடுத்திருக்கார் என்று அவன் புரிந்து கொண்டான். நாட்கள் நகர்ந்தது. இனியாவை திருமணம் செய்த பிறகு சிவராஜ் மூலம் டாக்டரிடம் செக்கப் செய்து தன்னுடைய ஆண்மை பலத்தை கூட்ட அதற்கான மருந்து மாத்திரைகள், உடற்பயிற்சி, தியானம், மூச்சு பயிற்சி என்று விடாமல் செய்தான். இதனால் அவன் உடல் முன்பை விட ஆரோக்கியமாக இருந்தது. அவன் இவ்வளவு மெனக்கெட காரணம் இனியாதான். அவள் பத்து வயது குழந்தைகளுக்கு அம்மா என்றாலும் அவள் ஒரு கன்னித்தாய். அவளுக்கு தாம்பத்தியம் பற்றி எதுவும் தெரியாமலே பிள்ளை பெற்று கொண்டவள். திருமணம் செய்து கொண்ட போதே கணவனாக அவளுக்கு ஒரு திருப்தியான தாம்பத்தியத்தை கொடுக்கணும் என்று தான் மெனக்கெட்டான். நீங்க குடும்பம் நடத்த நூறு சதவீதம் தகுதி உடையவர் தயாகரன். குழந்தை உருவாகிறது தான் சிக்கல். அதுவும் முடியாது என்று இல்லை, ரேர், ரொம்ப அரிது என்று அந்த டாக்டர் சொல்லியும் தயாகரன் கேட்கலை. ஒருத்திக்கு குழந்தை கொடுக்க முடியாமல் அவள் வாழ்க்கை என்னால் பாழான மாதிரி இனியாவுக்கும் தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்க முடியாமல் போய்விடக்கூடாது என்று தன்னைத்தானே செப்பனிட்டு கொண்டான். டாக்டரின் அறிவுரையால் தயாகரன் பிஸ்னஸ் விஷயமாக தயாகரன் பிஸ்னஸ் விஷயமாக வெளிநாடு கிளம்பினான். இனியா நீயும் வாயேன் என்றான். பிள்ளைகளை அம்மா பார்த்துக்குவாங்க என்றதும் இனியாவும் குஷியாக கிளம்பி விட்டாள். இனியாவிடம் கேட்கும் முன் அவளுக்கு சிவராஜு கிட்ட லீவ் கேட்டுவிட்டான் தயாகரன்.